அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்திங்க. இந்த நாளில் முதற்கண் கடவுளான விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க, மனசுலேயும் தெம்பில்லை, உடம்புலையும் தெம்பில்லை, ஏதோ வாழ்க்கையை வந்துட்டு இனி வரும் கட்டத்துலையாவது கொஞ்சம் சூதானமாக நான் பொழைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த நாளில் நீங்கள் கட்டாயம் வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணுங்க. அதுவும் எப்படி தெரியுங்களா? அவருக்கு பிடித்தமான மோதகம் படைத்து அருகம்புல் மாலை சாற்றி, அவருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னன்னா இனிப்பு பண்டங்களை விரும்பி சாப்பிடுவார். ஸோ இந்த நாளில் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி அருகம்புல் மாலை சாற்றி வெள்ளை இருக்குன்னு கிடச்சதுனாக்கா அதில் வந்து மாலை கட்டி போடுறது ரொம்ப விசேஷங்க. மனசார உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து அவருக்கு வைங்க. சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை பொட்டுக்கடலை கலந்து கூட நீங்கள் வந்துட்டு அவருக்கு வந்து படைக்கலாம். இது தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறுமனா வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பானகம் கரைச்சி கூட நீங்கள் அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. எதை நீங்கள் கொடுத்தாலும் ஏற்றுக்கூடியவர். ஸோ இப்படிப்பட்ட எளிமையின் உருவம் அப்படின்னாக்கா அது எவரை தான் சொல்ல முடியும். எளிமையான வழிபாட்டின் மூலிமா நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களை உடனடியாக வந்து உங்களுடைய சோதனைகளில் உங்களுடைய வேதனைகள்லேருந்து உங்களை வந்து மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான கடவுள்னு பார்த்தீங்கன்னாக்கா இவர் தாங்க. மறக்காமல் இந்த நாளில் இவரோட வழிபாடை செய்வதன் காரணமாக ஒரு நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. இதை தாண்டி இந்த ஆடி மாதம் முழுக்கவே அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுவும் இல்லாமல் புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானுடைய வழிபாடும் இந்த நாளில் பலம். மேலும் இந்த நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கலர் ரொம்ப பிடிக்குங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் நிறம்ங்கிற மாதிரி புதன் பகவானுக்கு வந்து பச்சை நிறம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை ஈர்க்க அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சினாக்கா இந்த நாளில் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நிறைய அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அட போங்க மேடம், என்ன மேடம் சொல்கிறீங்க, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை, வாழ்க்கையே வந்து ஏன் தான் வாழ்கிறோமோ, பேசாமல் முடிச்சுக்கலாம் கூட தோணுதுலாம் ஒரு சிலர் நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க.
அப்படி தோணுச்சு அப்படின்னா அது கடவுளுடைய குற்றம் தான், உங்கள் மேலே குத்தம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டை கூட கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை ஒரு நாளில் நான் வந்து சொல்லக்கூடிய அந்த தெய்வத்துக்கிட்டேயே கூட நீங்கள் முறையிடுங்க. எனக்கு ஏன் இந்த மாதிரி தோண வைக்கிறேன், என்னுடைய சோதனைகளையும் என்னை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, நான் சரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலையா, இல்லை நீ எனக்கு சரியான வாய்ப்பை கொடுக்கலையா, சுற்றியும் ஏன் எனக்கு இவ்வளோ சூழ்ச்சி, நான் ஏதாவது தப்பாக இருக்கேன்னா எனக்கு உணர்த்து, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கோரிக்கையாக வைங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்குங்க. நம்மளுடைய வேண்டுதல்களில் கூட கடவுளுடைய சோதனைகள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து மனமுருகி உண்மையான பக்தியோட வேண்டுறோம் அப்படிங்கிறதுலையும் நம்மளுடைய வேண்டுதல்கள் பழிக்கிறதும் பழிக்காமல் போகிறதுக்கும் காரணம் அதுவாக கூட இருக்கலாங்க. நான் எல்லாரும் தவறு சொல்ல, உண்மையான அன்போட உண்மையான பக்தியோட நம்பிக்கையோட அவங்கள வழிபாடு செய்யுங்க. எனக்கு தெரியும், எனக்கு நீ என்னோட வாழ்க்கையை சரி செய்து கொடுத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே வந்து பாரம் போடுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுடைய சிரமங்கள் விலகி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அந்த பாரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மன அழுத்தங்கள் நீங்கி ஒரு தெளிவான மன நிறைவான வாழ்க்கையை நீங்கள் வாழ கடவுள்கிட்ட நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. நல்லதே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இந்த நாளில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் சுபகாரிய எண்ணங்கள் கை கூடுங்க. ரொம்ப நாளாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுபகாரியமே நடக்க மாட்டேங்குது. அதை வந்து பேச்சு எடுத்தாலே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த விஷயம் இந்த நாளில் நிச்சயம் நடக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகுங்க. மனசில் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே செய்து முடிப்பீங்க. மேடம் சொல்கிறீங்க, நான் நினைக்கிறது ஒன்று, நான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிதே, நான் வந்து ட்ரெயினில் போகிறேன், என்னை பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினில் உக்காந்துக்கிட்டு போயிட்டுருக்கு, என்ன தம்பி இப்போ தான் வரியா அப்படிங்கிற மாதிரி என்னோடய பிரச்சனை அப்படிங்கிறது என்னை தொடர்ந்துக்கிட்டு போதோ இல்லையோ எனக்கு முன்னாடி போய் நிற்கிது, எங்கே நான் நினச்சது நடக்குது அப்படின்னு கூட இப்போ நீங்கள் புலம்புவீங்க. பட் அப்படி கிடையாது. நிச்சயமாக அந்த நாளில் சூழ்நிலைகள் கூடி வரும். நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். தொழில், சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் தொழிலுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய நண்பர்களுடைய உதவி அப்படிங்கிறது இந்த நாளில் கிடைக்கும். சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து உங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க, இப்படி நீங்கள் பாட்டு பாடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவிக்கரத்தை நீட்ட போகிறாங்க. மேடம் உண்மையாவா சொல்கிறீங்க? என்கிட்ட பிடுங்கி தின்னுட்டு ஓடி ஒளியுதுங்க, வாங்கின காசை திருப்பி கொடுக்க மாட்டேங்குதுங்க, வந்துச்சிங்கனாக்கா என் பாக்கெட்டை காலி பண்ணாமல் போகிறதில்ல, என்னுடைய நட்பு வட்டமாக எனக்கு உதவி செய்ய போகுதுன்னு கூட ஒரு சிலர் கேட்பீங்க. பட் அப்படி இல்லை, உங்ககிட்ட வந்து உரிமையை வந்துட்டு எடுத்துக்கிறாங்களே தவிர்த்து உங்களை வந்து வீழ்த்தணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு பக்கபலமாக வந்து நிற்க போகிறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவற விட்ட சில வாய்ப்புகள் எல்லாமே மீண்டும் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுத்துருக்காரு. பயன்படுத்திக்கோங்க. தவற விட்ட விஷயத்தை தான் திருப்பி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நம்மளே சில சமயம் நினைப்போம் இல்லையா, சே அன்னைக்கு மட்டும் அதை நம்ம செய்யாமல் இருந்திருந்தா, கரெக்டாக செஞ்சுருந்தா அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரியான நீங்கள் தவற விட்ட ஒரு வாய்ப்பு திரும்பவும் கிடைக்க போகுது கடவுளுடைய அனுகிரகத்தினால. அடுத்தா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி, முக்கியமாக கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படுங்க. உங்களுடைய கூட்டாளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பக்கபலமாக நிற்பாங்க. என்ன வேணால் செய்யுங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில். அடுத்தா எதிர்பாலின மக்களுடைய செயல்களில் ரொம்ப கவனமாக இருங்க. சிம்ம ராசி இருந்தால் பெண்களாக இருக்கீங்களா, ஆண்கள்கிட்ட கவனமாக இருங்க. சிம்ம ராசி இருந்தால் ஆண்களாக இருக்கீங்களா, பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க. குடும்ப விவகாரங்களில் மற்றவங்க கிட்ட வந்துட்டு பகிர்ந்துக்காதீங்க. முக்கியமாக நீங்களும் மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுடைய விஷயத்தை தலையிட்டால் மட்டும்தான் அவங்க நம்மளுடைய விஷயத்தில் தலையிடுவாங்க. ஸோ நம்ம அவங்க ஏதாவது சொல்ல வந்தாலையும் வீட்டு விஷயத்தில் சொல்லாதப்பா, உன் பாரு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா, ஸோ இவன் நம்ம வீட்டு விஷயத்தை வந்துட்டு கேட்க மாட்டேன்ட்டான், ஸோ இப்போ எப்படி நம்ம எப்படி அவன் விஷயத்தை கேட்குறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ நீங்கள் யார் யாரை எங்கெங்கே வைக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பை இந்த நாளில் கட்டாயம் பயன்படுத்தி தான் ஆகணும். அதை மீறி சொல்ல முடியல, எஸ் ஆர் நோ அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு சிம்ம ராசி கையாளலை அப்படின்னா இந்த நாளில் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்த்து கவனமாக இருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவை கொடுக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய தேவையை அறிந்து நண்பர்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். மற்றவங்கிட்ட பேசுகிறப்ப மட்டும் பொறுமையை கடைப்பிடிங்க. அது நட்பு வட்டமாக இருக்கட்டும், குடும்பத்திலேயே இருக்கட்டும், வெளியில் இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயே இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரிங்க, பொறுமையாக பேச்சு வந்துட்டு கையாளுங்க. நம்ம இதை பேசினா நமக்கு நன்மை, நம்ம இதை பேசினா அடுத்தவங்களுக்கு மனசு நோகாது, அப்படி இருக்கணும் உங்களுடைய பேச்சு. முடியாது அப்படிங்கிற விஷயத்த கூட உங்களோட சாமர்த்தியமான பேச்சு முடிச்சு காட்டும். ஸோ வார்த்தையில் நிதானம் இருக்கட்டும். குடும்பத்தில் அந்நியர்களுடைய தலையீடு அனுமதிக்க வேண்டாம். நான் முன்னாடியே சொன்னேன், யாருடைய விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க, உங்களுடைய விஷயத்துலையும் மற்றவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அடுத்ததாக வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது புதன் பகவானுடைய வழிபாட்டுக்கு, விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்ததுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். மேலும் அம்பிகையை வழிபாடு செய்வதன் காரணமாக அதீத நன்மைகள் விளையும். அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனைவி மக்கள்கிட்ட பேசுகிறப்போ அவங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்கோங்க. அவங்களே கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய கோபத்துக்கு அவங்க வந்துட்டு தகுதியானவர்கள் இல்லை. பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்களுடைய மனைவி மக்களாக இருக்கட்டும், பயந்துருவாங்க.
நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னாவே அவங்க வந்து நிம்மதியாக இருப்பாங்க. வேலையில் இந்த நாளில் உங்களோட திறமையை வெளிக்காட்டுவதன் காரணமாக உற்பத்தியை அதிகரிப்பீங்க. போட்டி பந்தயங்களில் சாதகமான நிலையும் உண்டுங்க. அடுத்ததாக உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆஸ்துமா பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்த தந்தையை மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அது அப்படி மட்டும் இல்லை, தந்தையோட உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவர் சின்னதாக தலைவலி, காய்ச்சல் இப்படி ஏதாவது சொன்னாலும் சரி உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு ஆலோசனை வாங்கி சிகிச்சை பார்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் இந்த நாளில் கலந்து கொள்வீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த நாளில் உங்கள் மனசு கோணாமல் நடந்துப்பார். முக்கியமாக அவங்க வீட்டு ஆளுங்கிட்ட உங்களை விட்டு கொடுக்காம பேசுவார். நீங்களே நினச்சிருப்பீங்க, இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் வாழ்கிற வாழ்க்கை இருக்கே, ஒரு நாளும் எனக்கு சாதகமாக அவர் பேசினதில்லைன்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படி உங்களுடைய கண்ணில் ஆனந்த கண்ணீர் வாடக்கூடிய அளவுக்கு இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமாக நிற்பாங்க. அதுதான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பதவிகளில் ரொம்பவே கவனமாக இருங்க. சக ஊழியர்கள்கிட்ட பேசுகிறப்போ பேச்சில் நிதானம் இருக்கட்டும். முக்கியமாக உங்களுடைய செயல்பாடுகளை அவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய பணியை வந்துட்டு நீங்கள் தான் செய்யணும், மற்றவங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடாது. இதை மட்டும் செஞ்சுட்டா போதுங்க. பதவியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். திட்டமிட்டு செயல்படணும், ஒரே கான்செப்டுங்க. உங்களுக்கே தெரியும் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து பணிகளில் கவனம் செலுத்துங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்க சிம்ம ராசியில் சின்னதாக அன்றாட வேலை செய்யக்கூடியவங்களிருந்து அரசாங்க பதவிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நாளில் விழிப்புணர்வோடு, அதாவது எந்த இடத்துலையும் சரி கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதி என்ன, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தது அப்படின்னாக்க இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டாலையும் சரிங்க, மற்றவர்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் தலையாட்டிட்டீங்க அப்படின்னாக்க இந்த நாளில் சில சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரையும் நம்பி இந்த நாள் உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்க. முழுக்க முழுக்க தெய்வத்துடைய அனுகிரகத்தை நம்பியும் உங்களுடைய தன்னம்பிக்கையை பொறுத்து தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க வேண்டும். மற்றபடி எல்லாமே நல்லதாகவே இருக்குது. இன்னும் சிறப்பாக பேசணுன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு கேட்டிங்கன்னா மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மேடம் முன்ன வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை நிறத்தை பயன்படுத்த சொன்னீங்க, இப்போ என்னுடைய அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தாக்கா அடர் நீல நிறம்னு சொல்கிறீங்க, எதை பயன்படுத்துது அப்படின்னாக்கா இரண்டு நிறங்களில் எது வேணால் பயன்படுத்தலாம், ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
மேலும் பேசணுன்னாக்கா இந்த நாளில் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரங்களே மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியும். குறிப்பாக சொல்லணுன்னாக்கா அலுவலகத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். வியாபாரிகளுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வரவு அதிகரிக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த நாளில் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்களில் நெருக்கடிகள் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. பதட்டம் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகுங்க. ஒரே வரியில் சொன்னாக்கா இன்னைக்கு பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குங்க. குறிப்பிட்டு பேசணுன்னா எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு வந்து சேருங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நெருக்கடிகள் விலகும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. உத்திரம் நட்சத்திரத்துக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லதாகவே தான் இருக்குது. எங்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவுக்கு இந்த நாள் இருக்கவே இருக்காது. புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் அப்படிங்கிறது எளிமையான முறை தாங்க. கடவுளுடைய அனுகிரகத்தை பெறுவதும் ரொம்பவே எளிமை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். மேலும் உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது பரிகாரம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலையும் கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. உங்களுடைய கேள்விக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.